ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. பிரேம் குருக்கள் தலைமை அர்ச்சகர், திருப்பாம்புரம். வாகர்த்தாவித சம்வர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வரஸ்ய ராகவே கேதவே நமோ நமஹ. ராகவே கேதவே நமோ நமஹ. ஓம் நம சிவாய, சிவாய நமஹ. Thirupamburam இந்த ஊருடைய பேர் திருப்பாம்புரம்னு பேர். ஆதி காலத்தில் வந்து உரகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வழக்கத்தில் உள்ள பேர் திருப்பாம்புபுரம். இந்த கோவிலில் என்ன விசேஷம், இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன? இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப்ப இனங்கள், பாம்பு இனங்கள், ராகு கேது அஷ்டமகா நாகன்னு சொல்லக்கூடிய 8 நாகங்கள், அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், குலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், ராகு கேது சர்ப்பங்கள், பாம்பெல்லாம் வந்து எம்பெருமான் சிவபெருமான பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கிட்டதா ஐதீகம். பாம்பு கடிச்சா விஷம் வருது பாருங்க, அந்த விஷம் கொடுத்தது இந்த கோவில்ல தான். பாம்புக்கு விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தி, தேவ சக்தியை கொடுத்தது இந்த ஆலயத்துல தான். திருக்கைலாயத்துல ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகர் பெருமான் வந்திருந்தார். விநாயகர் பெருமான் வந்து சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் சிவனை வணங்கும் பொழுது நம்மளையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார். இதை ஞான திருஷ்டியில உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, என்னுடைய கழுத்தில் இருந்த வாசிதானே உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது, அந்த கர்வம் ஒன்று விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்களுக்கு முழுவதுக்கும் தேவசக்தி இருந்தால் தானே நீங்க எங்களோட தேவலோகத்துல வாழ முடியும், உங்களுக்கு அந்த தேவசக்தி போகட்டும், நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவசக்தி இல்லாம போகட்டும், பூலோகத்துல போய் நீங்க எல்லாரும் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மையும் இல்லாம போகட்டும்னு 2 சாபம் கொடுத்துடுறார். செய்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்தது தவறு தான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சிவபெருமான் சொல்றார். சரி, தவறு நான் ஒண்டிதானே பண்ணேன், என்னுடைய இனங்களுக்காக விமோச்சனத்தை கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்கிறார். எல்லாருக்கும் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், பூலோகத்துல போய் சிவ பூஜை பண்ணி சாப விமோச்சனம் ஆயிக்கும்னு சிவபெருமான் கோபமா சொல்லிடுறார். சிவன்கிட்ட வாங்கின சாபத்தினால அவங்களுக்கெல்லாம் தேவ சக்தி போய் தன்னுடைய சுய ரூபமான அரவஸ்வரூபம் பாம்பு வடிவில் பூலோகத்துல வந்து அந்த சாபத்திலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக பல ஆலயங்களில் போய் பூஜை புனஸ்காரம் தபஸ்லாம் பண்றாங்க. ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்களாகி தாங்க முடியாத கஷ்டத்துக்காளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள் எல்லாம் அழுது தொழுதுன்னொடனே சிவபெருமான் மனம் இறங்கி இந்த ஸ்தலத்தை சொல்லி இங்கே வந்து நீ பூஜை பண்ணு, நான் உனக்கு விமோச்சனம் கொடுப்பேன்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். அதனை அறிந்து கொண்ட சர்ப்பங்கள்லாம் இங்கே வந்து பாம்பு தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால் எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு மாலையாக கட்டி சிவனுக்கு மாலையை சாத்திட்டு ஈசான்ய பாகத்திலிருந்து தபஸ் பண்ணுறாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாதம் மகாசிவராத்திரி அன்னைக்கு இரவு 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ள மூணாங்காலம், மூணாஞ்சாமம்னு சொல்லுவோம். அந்த மூணாங்காலத்தில் கைலாயத்தில் இழந்த விஷத்தன்மையும் தேவ சக்தியும் திருப்பாம்புரத்தில் நாகத்துக்கு சிவன் கொடுத்ததா ஐதீகம்.
சர்ப்பங்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணி விமோச்சனம் பெற்றவாசி இந்த ஊர்ல பாம்பு கடிச்சு யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. அதேமாரி இந்த சர்ப்பங்கள் எல்லாம் சிவ பூஜைக்காக ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூவை வச்சு மாலை காட்டி சுவாமிக்கு சாத்தின வாசி இந்த ஊர்ல இன்னி வரைக்கும் ஆலம் விழுது தரையை தொடாது, அகத்தி பூக்காது, பாம்பு சர்ப்பம் யாரையும் தீண்டாது. சர்ப்பங்கள் ராகு கேதெல்லாம் விமோச்சனம் பெற்றவாசி. சர்ப்பம் சோமப்பட்ட ராகு கேது சோமப்பட்ட எப்பேற்பட்ட தோஷம் நம்ம ஜாதகத்துல இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், 18 வருட ராகு தசை, 7 வருட கேது தசை, ராகு புத்தி கேது புத்தி, ராகு கேது அந்தரங்கங்கள், லக்னத்துல ராகு கேது இருக்கிறது, 4ல ராகு கேது இருக்கிறது, 5ல ராகு இருக்கிறது, சப்தமத்துல 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது, சர்ப்பதோஷம் உள்ளவங்க, பூர்வ ஜென்ம தோஷம், புனர்ஜென்ம தோஷம் உள்ளவங்க, கலத்திர தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனால் நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவாருங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம் இது. ஜாதக ரீதியா நமக்கு நிவர்த்தியாகணுங்கிற ஒரு அமைப்பு இருந்து கெட்ட நேரம் முடிஞ்சா மட்டும்தான் இந்த ஸ்தலத்துக்கு வர முடியும். நமக்கு நல்ல நேரம் நடந்துட்டு இருந்தால் அந்த ராஜகோபுர நிலப்படியை தாண்டி இந்த ஸ்தலத்துல வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியாது. அப்பரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. விசேஷமான பரிகார ஸ்தலம், பிரார்த்தன ஸ்தலம், எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம். நீங்கள் அனைவரும் இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி நவக்கிரகாதி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், ராகு கேது தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும். ஏன்னா இந்த ஸ்தலத்தில் நவக்கிரகங்கள்லாம் கிடையாது, சுவாமி மட்டும்தான், எல்லாமே சுவாமி தான். ஆனால் இந்த சுவாமியை வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது எல்லா தோஷமும் நிவர்த்தியாகி எல்லா வாழ்க்கையில் எல்லா 18 செல்வங்களும் பெற்று நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு சுவாமியுடைய திருவருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் இந்த ஸ்தலத்தில் வந்து அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. நம சிவாய, ஓம் நம சிவாய. நம சிவாய, சிவாய நமக. நாகமண்டலின்னு பேரு, நாகச்சக்கரம்னு சொல்லலாம். நாகமண்டலி, நாகச்சக்கரம். சித்தர்கள்லாம் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், அந்த பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காக சித்தர்கள் இந்த இடத்துல தான் அந்த யந்திர ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. இது மேலே நாகமண்டலி போட்டிருக்காங்க. இதுக்குள்ளதான் அந்த யந்திரமானது, அந்த தோஷம் சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான யந்திரம், அந்த பவர் இந்த இடத்துல தான் இருக்கு. அஷ்டமகா நாகம்னு பேர். அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், குளிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், அஷ்டமகா நாகம். அது நாகமண்டலி. இந்த இடத்துல தான் அந்த கேலக்சி பவர்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த அபரிவிதமான சக்தியை வந்து இந்த இடத்துல தான் சித்தர்கள் வந்து அடக்கி வச்சிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து அந்த சாபபாப பிரதிபந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுன்னா அதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்கரம் தான், எந்திரம் தான். இந்த சக்தி அனைத்துமே இந்த இடத்துல தான் இருக்குது. அதனால இந்த ஸ்தலத்துக்கு வந்தோம்னா இந்த சுவாமியை தரிசனம் பண்ணாமல் போகக்கூடாது. ரொம்ப விசேஷமான மூர்த்தம் அது. அஷ்டமகா நாகம். நல்லா தரிசனம் பண்ணீங்க எல்லாரும். எல்லா தோஷமும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும்னு நான் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நேராக வந்தீங்கன்னா இந்த சுவாமி நல்லா தரிசனம் பண்ணுங்க. நம சிவாய.